ஹாய் நண்பர்களே, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிறைய விதமான பயன்பாட்டுக்கான ஒரு Hair Tonic தான் பார்க்க போகிறோம். Hair சீரம் பார்த்துருப்போம், hairdye பார்த்துருப்போம், hairpack கூட பார்த்துருப்போம். ஆனால் வந்து இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு Hair Tonic தான். இது பார்க்குறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்த்துடலாம். இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட முடியை வந்துட்டு நல்லா க்ரோத் பண்ண வைக்குது, முடி கொட்டுற பிரச்சனைகள்லாம் தீருது, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவிடாமல் தடுக்குது, முக்கியமாக நரைமுடி வராமல் தடுக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே சூப்பரான சொல்யூஷன்னா இந்த Hair Tonic தான். வாங்க பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கக்கூடியது ஃபஸ்ட்டு வந்து டீ தூள் தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மசாலா டீ தூளாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நெல்லி மில்லி வந்துட்டு ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. இது நாட்டு மருந்து கடைகள்லேயே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நெல்லிக்காவை வந்துட்டு காய வச்சு வச்சுருப்பாங்க, பெரிய நெல்லிக்காவை. அதே மாதிரி இது வந்து ரோஸ்மேரி, இதுவும் வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அதிகமாக எதுவுமே எடுத்துக்க போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறோம். எல்லாமே இயற்கையான மூலிகைகள் அப்படிங்கிறனால எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. தைரியமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக எடுத்துக்கக்கூடியது முருங்கை இலையை வந்து எடுத்திருக்கேன். அது காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சையாக எடுத்துக்க வேணாம். ஒரு வேளை பொடியாக வச்சுருந்தீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதில் எதுவுமே கலந்துருக்கக்கூடாது. முருங்கை பொடியாகவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். காய வச்சு தான் எடுக்கணும் முருங்கை இலையை. கூட எடுத்துக்கிறது 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா இடித்து சேர்த்திக்கலாம். தோலை உளிக்க தேவையில்லை, அப்படியே நம்ம இடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துறனால தலையில் ஏற்படக்கூடிய புழுவெட்டு, அரிப்பு, அதே மாதிரி ஏர்நெத்தி இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணலாம். முடி கொட்டுற பிரச்சனையும் வந்து சீக்கிரம் நிறுத்தலாம். அதே மாதிரி இந்த பொருள் எல்லாமே வந்துட்டு முடிய வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு நரைமுடி வராமையே தடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு தீர்க்கக்கூடியது தான் இந்த 5 பொருளுமே. ஸோ நம்ம சேர்த்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லி மில்லி எடுத்திருக்கோம், டீத்தூள் எடுத்திருக்கோம், அதே மாதிரி ரோஸ்மேரி, முருங்கை இலை, அப்புறம் எடுத்துருக்கிறது வெங்காயம். இந்த எல்லா பொருளுமே நம்ம சேர்த்து நல்லா வறுத்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். ஓகே, நல்லா இடிச்சாச்சு. இடிச்சிட்டு வந்த பொருளை இதிலேயே சேர்த்திக்கலாங்க. இப்போது இதை வந்து அடுப்பில் எடுத்து வச்சுருவோம். இதை செய்யறதுக்கு கண்டிப்பாக அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் தான் முக்கியம்னு கிடையாது. எந்த விதமான பாத்திரமாக இருந்தாலும் சரி, ஆனால் கொஞ்சம் அது கனமாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக வந்து செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் இரும்பு பாத்திரமாக எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கருகணுங்கிறது கிடையாது. இந்த முருங்கை இலை வந்து கலர் மாறி வந்தால் போதும். ஏன்னா மற்ற பொருள்கள் எல்லாம் வேகிறது தெரியாது, வறுப்படுறது தெரியாது. அதனால் வந்துட்டு முருங்கை இலையை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது வந்து லைட்டாக நிறம் மாறி வந்தாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டுறலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 200 ml வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. 200 ml வந்து நல்லா கொதித்து 100 ml வர வரைக்கும் விடுங்க நல்லா.
இல்லை உங்கள் Hair அதிகமாக இருக்குது அப்படின்னா 400 ml கூட இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். பொருளை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க, அதுவே போதும். சிலருக்குலாம் முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும், முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் பொருளை வந்து எச்சுப்படுத்திக்கலாம். இப்போ அதை நல்லா வறுத்துக்கிறேன். கலர் நல்லாவே மாறி வருதுங்க. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப புகை எடுத்துக்கிச்சு அப்படின்னா தட்டை வச்சு கூட நீங்கள் மூடி விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து அப்படியே மேலே அனல் அடிக்குது, அதனால் இப்போது நான் 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து 100 ml வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னும் கலர் மாறலை. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் நல்லா இது கொதித்து நல்லா ப்ராசஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் தான் வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், நல்லா வந்து கொதித்து அடங்கியிருக்குங்க. இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா கலர் பாருங்கள் மாறி வந்திருக்கு. கையில் டச் பண்ணி பார்க்குறப்பே நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. கொஞ்சம் எச்சாவே வந்து நான் கொதிக்க விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் 50 ml தான் எனக்கு கிடச்சிருக்கு. சரி போதும், ஏன் முடிக்கு தகுந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தான் வந்து ஊற்றிக்க போகிறேங்க. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு கிளாஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இப்போது இதை வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் காட்டன் வச்சு நீங்கள் டிப் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது வெது வெதுன்னு அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த பொடுகு தொல்லைலாம் இருக்காது. ஓகே, இது வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த கையில் அடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு 1 hour ஃபுல்லாக ஊற விடுங்க. ஊற விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் Hair வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் இதை ஆயில் ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம், ட்ரை ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். முடி வளர்ச்சியும் தூண்டும், நரைமுடி வரதையும் தடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த புழு வெட்டு, புழு அரிப்பு, அதே மாதிரி அரிப்பு தொல்லை, பொடுகு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்குமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இந்த மாதிரி சக்கைகளை வந்து நீங்கள் உங்கள் செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம் உரமாக. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. பாய்.